Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான மழைக்காலத்துக்கு தகுந்த காம்போ பார்க்கலாம். இது என்ன காம்போ அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு சளி பிடிக்கும் இல்லையா? குழந்தைங்க வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஹெவியான சளி உருவாகிறதுக்கு ஆரம்பிக்கும், காய்ச்சல் வரும். இந்த 4 மூலிகையுமே இதை தவிர்க்கக்கூடிய மூலிகைகள். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்மாறு வெத்தலை. இந்த வெத்தலை வந்து கொஞ்சம் காரமான வெத்தலை. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு 2 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைக்குன்னா அப்படியே இலையை பிச்சு சாப்பிட்ற கொடுத்துடலாம். பெரியவங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வெத்தலை, அதில் ஒரு 3 மிளகு, கொஞ்சம் உப்பு, இது வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா 2 தடவை மென்று சாப்பிட்டா அந்த நெஞ்சு சளி கரைஞ்சிரும். ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கு அப்படின்னா இந்த வெத்தலையில் லேசாக தேங்காய் எண்ணெய் தடவி அதில் வந்து ஒரு பச்சை கற்பூரம் லைட்டாக பொடிச்சு அதில் அப்படியே தடவிட்டு லேசாக விளக்குல காட்டிட்டு அப்படியே வெது வெதுன்னு இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம கையில் தொட்டு வச்சோம்னா நம்ம கை மேலே போட்டு பார்க்கணும். அப்போ வந்து வெது வெது வெதுன்னு இருக்கும், சூடாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்கும்போது குழந்தைக்கு நெஞ்சில் போட்டு விட்டிங்கன்னா அந்த இப்போ வந்து குழந்தைங்க இருமும். பார்த்திங்கன்னா சளி அதிகமாக இருந்ததுன்னா இருமல் வரும், மூக்கு அடைச்சிட்டு மூச்சு விட முடியாமல் அழுவும். அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் இதை வந்து நம்ம போட்டு விடலாம். அப்போ வந்து ரொம்பவே நல்லா குழந்தைங்களுக்கு வந்து அந்த மூச்சு திணறல்லாம் சரியாகும். ஆனால் கண்டிப்பாக வெது வெதுன்னு தான் இருக்கணும், சூடெல்லாம் இருந்துடக்கூடாது. அதை கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் எங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா இது வந்து ஆடாதொடை. இந்த ஆடாதொடை வந்து நம்ம அப்படியே சூப் மாதிரி போட்டு, இது கொஞ்சம் கசப்பாக இருக்கும், சூப் மாதிரி போட்டு சாப்பிடவும் செய்யலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் பிடிக்கலிங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து அப்படியே வெறும் இந்த இலையை பறிச்சுட்டு காய வச்சுட்டு சாம்பிராணி போடும்போதோ இல்லை வேறு ஏதோ ஒரு இதில் நீங்கள் புகையாக போட்டிங்கன்னா போதும். 4 தொட்டாங்குச்சியை தட்டி அதில் புகையாக போட்டிங்கன்னா கூட போதும். இதை நல்லா ஸ்மெல் பண்ணாலே, புகை பிடிச்சிங்கனாவே இந்த சளி வந்து கரைஞ்சிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு சக்தியான ஒரு மூலிகை. பார்த்திங்கன்னா சித்தால ஆடாதோட மணப்பாகுன்னே ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க, நல்லா கரைஞ்சிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது திருநீற்று பச்சிலை. இது வந்து நமக்கு சளிக்கும் கேட்கும். நமக்கு சளி இருக்கும்போது இந்த கஷாயம் மாதிரி போடுவோம் இல்லையா, அதில் 2 இலை பிச்சு போட்டு வெத்தலை, இது கற்பூரவள்ளி தழை, துளசி, இன்னும் நிறைய மூலிகை இருக்குது. இப்போதைக்கு இருக்கிற மூலிகையை நான் காம்போவாக கொடுக்குறேன். அப்புறம் நமக்கு மூலிகை ரெடியாக ஆக நம்ம அதை காம்போவில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாதிரி நம்ம கொடுத்தோம்னா போதும். இது இன்னொன்று பயன் என்னென்னா, இதனுடைய விதைகள் தான் சப்ஜா விதைகள்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே நீங்கள் தொட்டியில் வச்சுக்கலாம், ஈஸியாக வளரக்கூடியது. அந்த விதைகளை நம்ம சேகரித்து வச்சுட்டு வெயில் காலங்களில் அந்த விதைகளை தண்ணியில் போட்டோம்னா ஊறிடும். அதை ஜூஸில் மற்றதுல எல்லாம் கலந்து குடித்தோம் அப்படின்னா நமக்கு உடல் சூடு குறையும். அதுக்கப்புறம் இந்த முகப்பரு நிறையா இருக்கிறவங்க இந்த இலையை கசக்கிட்டு அந்த இலையில வர சாறை அந்த முகப்பரு மேலே வச்சுட்டு வந்தீங்கன்னா போதும். அதனுடைய அந்த அந்த தடமே தெரியாமல் அது சரியாயிடும். இதுக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையான மூலிகை. அதுக்கப்புறமா முடக்கத்தான். முடக்கத்தான் வந்து நம்ம நிறைய பேர் வந்து அசால்ட்டாக விட்டுறோம். இது நிறைய பக்கத்தில் கிடைக்குதில்ல அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருக்கும். ஆனால் இதில் வந்து அவ்வளோ ஒரு அருமையான மருத்துவ குணங்கள் இருக்குது. இது சளிக்கும் கேட்கும். அதோட கை கால் வலி, மூட்டு வலி அந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுக்கும் கேட்கும். இதை நம்ம சூப்பாகவும் எடுத்துக்கலாம், சட்னியும் செய்யலாம். அப்படியே பச்சை இலைகளை அரைச்சி மாவில் கலந்து நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்தலாம். இந்த முடக்கத்தானை நிறைய விதங்களில் நம்ம உபயோகப்படுத்தலாம். இந்த மாதிரி மூலிகைகளை நம்ம ரெகுலராக, ஏன்னா நிறைய பேர் வந்து மூலிகை காம்போ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் என்கிட்ட ரெடியாக ஆக நான் மூலிகை காம்போ கொடுக்குறேன். ஏன்னா எல்லா டைமும் எல்லாமே ஸ்டாக் இருக்கிறதில்ல. அதனால் வந்து இது ஸ்டாக் இருக்க மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இதை காம்போவாக கொடுக்குறேன். இந்த மூலிகைகள்லாம் நம்ம அவசியமாக வீட்டில் வளர்க்க வேண்டிய மூலிகைகள். வச்சுட்டோம்னா போதும், பெரும்பாலான நோய்கள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். நிறைய பேருக்கு இங்கிலீஷ் மெடிசன் ஒத்து வர்றதில்ல. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிருக்குன்னு நம்ம ஒரு டானிக்கோ ஒரு மாத்திரையோ போடுவோம். அது 2-3 நாளைக்கு நமக்கு தலை சுற்றுற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். இப்போ இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டோம்னா நமக்கு உடம்பு ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். எதிர்ப்பு சக்தியும் நமக்கு உடம்புல அதிகமாகும். அதனால இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த காம்போவோட விலை விவரம் நான் டாப்பிக்லேயே போட்டிருக்கேன். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. விதைகள் வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் இதுலேயே கூட சேர்த்து ஆர்டர் பண்ணலாம். கொரியர் ஃப்ரீ பண்ணி கொடுத்துர்லாம் நம்ம. ஏன்னா இதில் வந்து இப்போ 1.5 கிலோ அளவுக்கு நமக்கு வெயிட் வரும். அப்புறம் நம்ம அந்த விதைகள்லாம் கூட நம்ம இதில் சேர்த்து அனுப்பலாம். தனியாக விதைகளுக்காக நம்ம தனியாக 50 ரூபாய் கொரியர் காஸ்ட்டு செலவு பண்ணாமல், எப்பயுமே ஆர்டர் பண்ணும்போது இதோட ஏதாவது சேர்த்து வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அதை சேர்த்து சொல்லிடுங்க. அப்போ வந்து நமக்கு அந்த கொரியர் காஸ்ட்டு மீதியாகும். அதுக்கு பெரும்பாலும் நான் காம்போவும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிளான் பண்ணி கொடுப்பேன். கொரியர் இல்லாமல் அது கூட வேறு ஏதாவது வாங்கினாங்கனாலும் அது கொரியர் இல்லாமல் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத கவனமாக பார்த்து போடுவேன். அதனால் நீங்கள் இதை உபயோகப்படுத்திக்கோங்க. சீட்ஸு, பிளான்ட்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்போட கேட்டலாக்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க அதையும் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.